கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வராது. ஏன்னா இந்த இருபத்தி ஆறு அற்புதமாக உங்களுக்கு இருக்க போகுது. சனியுடைய அதாவதுன்றது ஆதிக்கம் முதலும் கடைசியாக பாதிப்பு இருந்தாலும் எடப்பட்ட காலத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. அதுக்கு நான் ஆரம்பத்த ஸ்டேஜில் என்ன சொல்லிட்டேன்னா, சுப விரையை கடன் பண்ணுறதுக்கு வழி பாருங்க. ஏதோ ஒரு சுப விரையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அது கண்டிப்பாக நல்லதில் முடியும். அதிர்ஷ்டத்தை நம்புறீங்களா அப்படி பார்த்தா அதிர்ஷ்டத்தை மேக்சிமம் இந்த டைமில் நம்பாதீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த லாட்ரி சீட் இந்த யோகம்னால எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம், ஏன்னா தொழிலுக்கு சனி பிடிச்சிருக்கும் போது அதிர்ஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொடுத்தாலும் தடைப்பட்டு விட்டு கட் பண்ணி விட்டுருவார். யோசித்து செயல்படுங்க. அடுத்தது உங்கள் ராசியில் இருக்கிற குரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி Guru Peyarchi ஆகுது. அப்போ அந்த ஜூன் ஒன்று வரைக்கும் குரு இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார். மற்ற கிரகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார், மாற்றமே கிடையாது. ஆனால் குரு மட்டும்தான் அவர் உக்காந்த வீட்டுக்கும் சேர்த்து பலன் கொடுப்பார். அப்போ குரு வந்து உங்கள் வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், அதாவதுன்றது மே மாதம் பதினாலாம் தேதி குரு உங்கள் வீட்டுக்கு வந்தார் இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். தன்னுடைய மகன் வாரிசு வீட்டில் இருந்துட்டு தன்னுடைய மனைவி வீட்டுக்கு போறார். ஏன்னா இந்த மிதுன ராசி குருவுடைய மகன் வீடு. சந்திரன் கடகராசி வந்து தன்னுடைய மனைவி வீடு. தன் மனை மகன் வீட்டில் இருந்துட்டு ம மனைவி வீட்டுக்கு போறார். அப்போ மனைவி வீட்டுக்கு போய் உட்காரக்கூடிய குரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், கிட்டத்தட்ட அஞ்சு மாதம். நான் சொல்கிற டேட் என்னன்னா ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும் இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் கடகராசியில போய் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருவார். உச்சம் என்ன, நீச்சம் என்ன? உச்சம் அப்படின்றது நூறு டிகிரியில் இருக்கிற கிரகம் ஜீரோக்கு வந்து சுத்தமாக டைன் ஆயிரும், டவுன் ஆயிடுவார். மொபைலில் சார்ஜ் போன மாதிரி ஜீரோக்கு வந்து மொபைல் ஆஃப் ஆகிடும். அதே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அதே உச்சம் அடையும் போது நூறு டிகிரியிலிருந்து இரநூறு டிகிரிக்கு போய் நமக்கு ரொம்ப நல்லது பண்ணுவார், சூப்பராக வேலை செய்யும். அந்த மாதிரி நேரத்தில் தான் புத்திர பாக்கியம் கொடுக்கறது, தொழில் இருக்கிற தடைகள் விலகிறது, சொத்து பிரச்சனை தீர்றது, புதுசாக மெயினாக இந்த கடன் பிரச்சனை தீர்றது, அதாவது நம்மளோட வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறது, இது எல்லாமே அந்த டைமில் தான் நடக்கும். ஏன்னா அந்த அஞ்சு மாதம் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் போய் உட்காராரு பார்த்தீங்களா, தனஸ்தானத்தில் உட்காராரு பார்த்தீங்களா, தனம் கண்டிப்பாக பெருகும். வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு இல்லாமல் இருந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் இந்த இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நாலு பணம் உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்துக்கு குரு போகிறாரு, ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு குரு போயிட்டாருனாவே கண்டிப்பாக செல்வங்கள் பொன்னும் பொருளும் தேடி வரும். அப்போ பொன்னும் பொருளுன்னா என்ன? பொண்ணுன்னா நகை, பொருள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார். பொதுவாகவே ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு எல்லார் மனசுலையும் இருக்கதா செய்யுது. எதிர்பார்ப்பு இல்லாத மனசு யாராவது இருக்காங்களா? கிடையாது. எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷன் மனுஷனே கிடையாது. எப்பயுமே எதிர்பார்ப்பு இருக்கணும். எதிர்பார்ப்பு இருந்தால் தான் மனுஷனே. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு படி மேலவே இருக்குதுன்னு சொல்ல வரேங்க. ஏன்னா எப்பயுமே உங்கள் ராசி அதிபதி யாருன்னா புதன், ஞானக்காரகன். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த ஞானக்காரகன், அறிவு அதிகமாக இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி தான். எப்பயுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை மட்டும் செய்யவே மாட்டீங்க. எப்பயுமே ரெண்டு வேலை செய்வீங்க. இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அங்கே ஒரு வேலை செய்துக்கிட்டே இருப்பீங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு சிந்திச்சுட்டு இருப்பீங்க, நாளைக்கு என்ன பண்ணலான்றதை இன்னைக்கு யோசிப்பீங்க. அந்த மாதிரி ராசி தான் மிதுன ராசி. அந்த மிதுன ராசியாதிபதி யாருன்னா புதன் பகவான். புதன் பகவான் யார் அப்படின்னா கடக ராசி இருக்க இருக்கு இல்லையா, அந்த கடக ராசிக்கு அதிபதி சந்திரன் இருக்கிறார் இல்லையா, சந்திரனா ஒரு பெண்ணு. அந்த சந்திரனுடைய வாரிசு தான் இந்த புதன். நவகிரகத்திலேயே குருன்னு சொல்றோம் இல்லைங்களா, ராஜான்னு சொல்றோம்ல குரு, அந்த குருவுடைய மகன் தான் இந்த புதன். அப்ப குருவுக்கும் சந்திரனுக்கும் பிறந்த மகன் வாரிசு தான் இந்த புதன். அப்ப அந்த கல்வியோட கான்ட்ராக்டர் யாருன்னா புதன் தான். ஒரு மனிதனுக்கு வந்து பிறந்த உடனே ஜாதகம் கொண்டு போய் பார்ப்பாங்க. இந்த ஜாதகத்துல படிப்பு நல்லா இருக்குங்களா, என்ன துறையில போவாங்க, என்ன படிப்பு எடுப்பானுங்க, முதல்ல படிப்பானா படிக்க மாட்டானா, அந்த குரு நல்ல நிலைமையில் இருக்கான்றதை பார்த்து தான் பலன் சொல்லுவாங்க. சாரி, புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார் இல்லைன்னு பார்த்து தான் பலன் சொல்லுவாங்க. ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான், அவரு தான் உங்கள் ராசி அதிபதி. அதே மாதிரி எப்பயுமே சிந்திக்கிற தன்மை ரொம்ப ஓவராக இருக்கும். முன்ன விட இப்பெல்லாம் நிறைய திங்க் பண்ணுவீங்க, யோசிப்பீங்க. அந்த மாதிரி பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் எனக்கு இவ்வளோ சிரமமாக இருந்ததுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏன் சிரமமாக இருந்ததுன்னா, உங்களுக்கு சனி பகவான் வந்து ஜீவன சனியாக வந்துட்டார், தொழில் சனியாக இருக்கிறார். சனி பகவான் போய் தொழிலை பிடிச்சிட்டார் உங்களை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒம்போதுல இருந்தே உங்களுக்கு சனி பத்தில் வந்துட்டார். ஜீவன சனி, அதாவது தொழில் சனின்னு சொல்லலாம். அப்படி வந்த சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது ஏதோ நல்ல மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளார உண்டு. ஏன்னா சனி பகவான் தொழிலை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வேலை பறி போகிறது, வேலையில் பிரச்சனை வர்றது, சம்பாதிக்க முடியாமல் சாதிக்க முடியாமல் கிட்டத்தட்ட கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஒன்பது மாத காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிட்டிங்க. சரிங்க, இருபத்தி ஆறு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி புதன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும்போது புதன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா தன்னுடைய தந்தை வீட்டில் இருக்கிறார். அதுதான் ஹைலைட்டு. தன்னோட தந்தை வீடுனா தனுசு ராசி குரு பகவானுடைய வீடு இல்லையா, அப்போ குருவுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த குருவுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் இருக்கு. இந்த அடித்தளம் ஆரம்பிக்கும் போது நாலு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறார். செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன். உட்கார்ந்துருக்கக்கூடிய கிரகம் என்னமோ நாலே கிரகம் தான். ஆனா ஐந்து யோகத்தோட இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்னென்ன யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனுசு ராசியில செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரா, குருவும் செவ்வாயும் இணைஞ்சா நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள யோகம். அப்போ ஒரு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்குங்களா? ரெண்டாவது, அந்த குரு வீட்டில் சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். இரு ராஜ கிரகங்களும், அதாவது அசுர குரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய ரெண்டு குரு பகவானும் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறார். இது ஒரு யோகம் ஆச்சுங்களா? மூணாவது, அந்த குரு கூடவே உங்க ராசி அதிபதி புதன் சேர்ந்துட்டார். அப்ப புதனும் சூரியனும் சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குதுங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா, இன்னைக்கு அந்த செவ்வாயும் சூரியனும் இருக்கிறதுனால அதாவது மங்கள யோகம்னு சொல்லுவாங்க, சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் கூட சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா, சுக்கிர மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து யோகமும் அந்த இடத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அப்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலம் அற்புதமான காலம். நம்ம ஒரு பில்டிங் ஆரம்பிக்கிறோம், ஒரு கட்டட வேலை ஆரம்பிக்கிறோம், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கிறோம். அப்படி பார்த்தா உங்கள் ராசியாதிபதி அந்த இடத்துல போய் உட்காந்து ஐந்து யோகத்தில் இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால மிக பிரம்மாண்டமாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். காலு மேலே காலு போட்டு காரியத்தை சாதிக்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எழுதி வச்சுக்கோங்க, நடக்க போகுது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சனி பகவான் இப்போ உங்களுக்கு தொழில் சனியா இருக்கிறாரு இல்லையா, ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் தொழிலை பார்க்குறாரு. அதனால தொழிலில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இழுப்படியாக தான் இருக்கும், அதாவது ஏற்றம் தாழ்வு இருக்கிற மாதிரி. அப்போ இதுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட நமக்கு அந்த சனியுடைய தாக்கம் வந்து குறையணும். நவகிரகத்தை சுத்துறது, எல் தீபம் பொருத்துறது, கிட்டத்தட்ட முடிஞ்ச தானங்கள் செய்துட்டு வர்றது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அதை விட இன்னொன்று என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் கடனை உடனே வாங்கி ஒரு சுப விரயம் ஒன்று பண்ணிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. சுப விரய கடன், அதாவது கடனாகணும், அது அது வந்து முதலீடாக இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கல்யாணம் பண்ணுறவங்க பண்ணி வைக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி போடலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்பார்ட்மெண்ட்டு, சொத்து கிரையம் பண்ணலாம். இது போல் செலவானாலும் முதலீடு மிச்சமாக இருக்கணும். அது ட்ரை பண்ணுங்கள். முதல் ஏழு மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு நாள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் ஜீவன சனி, தொழில் சனியாக தான் பிடிச்சிருக்கிறாரு. அதனால் தொழில கவனமாக போங்க. கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம், தனிச்சு போங்க. நம்ம ஒண்டியே போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். அதே ரெண்டு பேரும் போனீங்கன்னா ஆளுக்கு ஐநூறு தான். அந்த மாதிரி கிட்டத்தட்ட முடிஞ்ச வரைக்கும் தனிச்சு செயல்படுங்க.
நல்லதே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ ஜூலை மாதம் பதினேழாம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும், அப்போ நூற்றி முப்பத்தி எட்டு நாள், சுமார் ஒரு நாலரை மாதம் சனி வக்கரத்தில் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும், அற்புதமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா தொழிலுக்கு பிடிச்ச சனி அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லதை பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அது அற்புதமான ஒரு தருணம். இது ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கிடுங்க. பத்து குழந்தைங்க ஒரு ஓட்டத்தில் ஓடுது அப்படின்னா ஜெயிக்கிறது நம்ம ஒத்த குழந்தை மட்டும்தான். அந்த ஜெயிக்கிற ஒத்த குழந்தைய நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நூறு சதவீதம் அப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா தொழிலில் சாதிக்கிற யோகத்தை கொடுப்பாரு, தொழிலில் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு யோகம் கொடுப்பாரு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை கொடுத்துருவாரு, அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆக்கி கொடுத்துருவாரு, வேலைக்காக வேண்டி தொழிலுக்காக வேண்டி பொண்டாட்டி புள்ள குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் போய் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்கும், அதாவது நம்ம குடும்பத்தோட சேர்ந்து ஏதோ காலை வைத்து கஞ்சி குடிச்சா கூட நிம்மதியாக சாப்பிட்டுக்கலாம் போ அப்படின்ற மறுமாற்றத்தை கொடுத்துருவார். நமக்குள்ளார அந்த யோசனை விதைச்சிருவார். அப்போ அந்த நாலரை மாத காலம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடந்தே தீரும். தொழிலில் இருக்கிற தடைகள், ஏன்னா நிறைய பேருக்கு அந்த இந்த தொழில் சனியாக இருக்கிறதுனால முதல்ல அந்த இரநூத்தி ஏழு நாள், அதாவது நான் சொன்ன மாதிரி ஏழு மாதம் தொழிலுக்கு வந்து நிறைய பாதகங்கள் நடந்திருக்கும், நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கும், ப்ரெஷர், டென்ஷன், குழப்பம், இந்த மாதிரி மன அழுத்தம் இதெல்லாம் கொடுத்துருப்பாரு. இது எல்லாமே உங்களுக்கு மாறும். ஏழு மாசத்துல கொடுத்த கஷ்டத்தை நாலரை மாசத்துல உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார். ஒத்தைக்கு ரெட்டிப்பா நடந்தே தீரும். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டன்றது டிசம்பர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும். அப்போ வந்து அந்த இருபது நாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இருபது நாளில் மீண்டும் சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்புவார். அப்போ மீண்டும் பழைய மாதிரி கொஞ்சம் சோதிப்பார். அப்போ கொஞ்சம் சூதானமாக நம்ம இருந்துக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பை அவாய்ட் பண்ணிக்கணும், கூட்டாளிகள் அவாய்ட் பண்ணிக்கணும், சேர்க்கை கம்மி பண்ணிக்கணும், பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா இது எல்லாமே ஆரம்ப முடிவு. இந்த ரெண்டு டைம்லையுமே நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனால் கூட உபத்திரம் தான் வரும். பாரு, மிதுன ராசிக்காரங்க இதுக்கு முன்னாடிலாம் மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துட்டு வாங்காத கடனுக்கு இப்போ வட்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சு போச்சு. இருபத்தி அஞ்சுல தொடர்ந்து வராது. வராத அளவுக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். மற்றவங்க யாருமே உங்களை வந்து கூட்டிட்டெல்லாம் போக மாட்டாங்க, நாமளாக தான் போகணும். சாமி வழி தான் காட்டி விடும், ஊட்டி விடாது. வழி காட்டிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமாக காட்டிட்டாரு. வாழ்கிற வழி நீங்கள் தான் முயற்சி பண்ணிக்கணும். அதுக்கு ஆதாயம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அப்போ இண்டிவிஜுவலான கேள்வி என்ன? நம்மளோட ஜாதகம். ஒரு மனிதனுக்கு தலையெழுத்துன்றது விதின்றது என்னன்னா நம்ம ஜாதகம் தான். அது நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வராது. ஏன்னா இந்த இருபத்தி ஆறு அற்புதமாக உங்களுக்கு இருக்க போகுது. சனியுடைய அதாவதுன்றது ஆதிக்கம் முதலும் கடைசியாக பாதிப்பு இருந்தாலும் எடப்பட்ட காலத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. அதுக்கு நான் ஆரம்பத்த ஸ்டேஜில் என்ன சொல்லிட்டேன்னா, சுப விரையை கடன் பண்ணுறதுக்கு வழி பாருங்க. ஏதோ ஒரு சுப விரையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அது கண்டிப்பாக நல்லதில் முடியும். அதிர்ஷ்டத்தை நம்புறீங்களா அப்படி பார்த்தா அதிர்ஷ்டத்தை மேக்சிமம் இந்த டைமில் நம்பாதீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது இந்த லாட்ரி ஷீட் இந்த யோகம்னால எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம், ஏன்னா தொழிலுக்கு சனி பிடிச்சிருக்கும் போது அதிர்ஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொடுத்தாலும் தடைப்பட்டு விட்டு கட் பண்ணி விட்டுருவார். யோசித்து செயல்படுங்க. அடுத்தது உங்கள் ராசியில் இருக்கிற குரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி Guru Peyarchi ஆகுது. அப்போ அந்த ஜூன் ஒன்று வரைக்கும் குரு இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார். மற்ற கிரகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார், மாற்றமே கிடையாது. ஆனால் குரு மட்டும்தான் அவர் உக்காந்த வீட்டுக்கும் சேர்த்து பலன் கொடுப்பார். அப்போ குரு வந்து உங்கள் வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், அதாவதுன்றது மே மாதம் பதினாலாம் தேதி குரு உங்கள் வீட்டுக்கு வந்தார் இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். தன்னுடைய மகன் வாரிசு வீட்டில் இருந்துட்டு தன்னுடைய மனைவி வீட்டுக்கு போறார். ஏன்னா இந்த மிதுன ராசி குருவுடைய மகன் வீடு, சந்திரன் கடகராசி வந்து தன்னுடைய மனைவி வீடு. தன் மனை மகன் வீட்டில் இருந்துட்டு ம மனைவி வீட்டுக்கு போறார். அப்போ மனைவி வீட்டுக்கு போய் உட்காரக்கூடிய குரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள், கிட்டத்தட்ட அஞ்சு மாதம். நான் சொல்கிற டேட் என்னன்னா ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பது வரைக்கும் இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாள் கடகராசியில போய் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருவார். உச்சம் என்ன, நீச்சம் என்ன? உச்சம் அப்படின்றது நூறு டிகிரியில் இருக்கிற கிரகம் ஜீரோக்கு வந்து சுத்தமாக டைன் ஆயிரும், டவுன் ஆயிடுவார். மொபைலில் சார்ஜ் போன மாதிரி ஜீரோக்கு வந்து மொபைல் ஆஃப் ஆகிடும். அதே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அதே உச்சம் அடையும் போது நூறு டிகிரியிலிருந்து இரநூறு டிகிரிக்கு போய் நமக்கு ரொம்ப நல்லது பண்ணுவார், சூப்பராக வேலை செய்யும். அந்த மாதிரி நேரத்தில் தான் புத்திர பாக்கியம் கொடுக்கறது, தொழில் இருக்கிற தடைகள் விலகிறது, சொத்து பிரச்சனை தீர்றது, புதுசாக மெயினாக இந்த கடன் பிரச்சனை தீர்றது, அதாவது நம்மளோட வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறது, இது எல்லாமே அந்த டைமில் தான் நடக்கும். ஏன்னா அந்த அஞ்சு மாதம் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் போய் உட்காராரு பார்த்தீங்களா, தனஸ்தானத்தில் உட்காராரு பார்த்தீங்களா, தனம் கண்டிப்பாக பெருகும். வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு இல்லாமல் இருந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் இந்த இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நாலு பணம் உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்துக்கு குரு போகிறாரு, ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு குரு போயிட்டாருனாவே கண்டிப்பாக செல்வங்கள் பொன்னும் பொருளும் தேடி வரும். அப்போ பொன்னும் பொருளுன்னா என்ன? பொண்ணுன்னா நகை, பொருள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள். நான் ஏசி வாங்கணுன்றது ரொம்ப நாளாக ஆசைங்க, கப்போர்டு ஒர்க் செய்யணுன்ற ஆசை, பெயிண்டிங் வேலை முடிக்கணுன்ற எண்ணம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கணுன்ற எண்ணம், காரு வண்டி எடுக்கணுன்ற யோசனை தள்ளி தள்ளி போகுதுன்றீங்களா? கண்டிப்பாக கொடுத்துருவார். தனஸ்தானத்தில் குரு வந்து உட்காரும்போது உங்களுக்கு செல்வங்கள் பெருகும். குடும்பஸ்தானத்தில் வந்து குரு உட்கார்றதுனால குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், கருத்து வேறுபாடுகள் தீரும். கல்வி ஸ்தானத்தில் குரு வந்து உட்கார்றதுனால படிப்பு சூப்பராக இருக்கும், படிப்பில் முன்னேற்றம் தெரியும். நாலாவது பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானம். ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது கல்விஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அது போக கல்விஸ்தானம். அப்போ வாக்குன்னு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருந்திருப்பீங்க, அது எல்லாமே சரி கட்டிடுவீங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கேது பயிற்சி உண்டா? டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ராகு கேது பயிற்சி அடைகிறார். அப்போ அந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சி ஆகும்போது கும்பத்தில் இருக்கிற ராகு மகரத்துக்கும் சிம்மத்தில் இருக்கிற ராகு வந்து கடகத்துக்கும் வராரு. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பது நாள் ராகு கேது பயிற்சி ஆகலை. கடைசி இருபத்தஞ்சு நாள் இருக்கும்போது ராகு கேது பயிற்சி ஆகிறார். இப்படி வரக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு ராகு எக்கு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு வந்து பாக்கிய ராகுவா வராரு, தைரிய கேதுவா வராரு. ஒரு மனிதனுக்கு முதல்ல பாக்கியம் நல்லா இருக்கணும். அந்த பாக்கியம்ன்றது ஒன்று நல்லா இல்லைன்னா அவங்க வந்து செத்த பணத்துக்கு தான் சமம், சரிங்களா? பாக்கியஸ்தானம் அப்படின்றது ஒன்பதாம் இடம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு வரம் கேட்குறோம், ஒரு ஜாதகர்கிட்ட போய் இன்னைக்கு வாக்கு கேட்குறோம். அதாவதுன்றது வந்து நம்ம மனசுக்குள்ள சாமி வேண்டுறோம், ஐயா எனக்கு புத்திர பாக்கியம் கொடு, திருமண பாக்கியம் கொடு, சொந்த வீட்டில் உக்காடுற பாக்கியம் கொடு, சொந்த தொழில் எப்போதான் ஆரம்பிப்பேன் அந்த பாக்கியத்தை கொடு கேட்குறோம் இல்லைங்களா? அதுதான் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தையோட இடம்னு சொல்லுவாங்க, பிதிருஸ்தானம் கூட சொல்லலாம். அப்போ பாரம்பரிய வேலை செய்கிறவங்க, அப்பா வேலை எடுத்து செய்கிறவங்க, பரம்பரை பரம்பரையாக நமக்கு இந்த வேலை தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் சூப்பராக இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்க வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, சூப்பராக வாழ போகிறீங்க. இதெல்லாம் வாயிலிருந்து வரலைங்க, மனசுலேருந்து வர வார்த்தை. நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்க சூப்பராக வாழ போகிறீங்க. நீங்கள் இதெல்லாம் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இப்படி இருக்கும்போது உங்கள் ராசியாதிபதி யாரு? புதன் பகவான். பச்சை கலர் அதிகப்படியாக பச்சை யூஸ் பண்ணுங்க. காரு, வண்டி, அதாவது பொண்ணு, பொருள், தோடு, தொங்கட்டம், இந்த மாதிரி பொட்டு, துணிமணி, ஆடை, அலங்காரம், இந்த மாதிரிலாம் பச்சை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. கடவுளுக்கே ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் ஏதாவது எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை கலர் சம்மந்தப்பட்டது எடுத்து கொடுங்க, நல்லதாக கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மதுரை சொர்க்கர் ஒரு தடவை போய் ஒரு சாமி கும்பிட்டு வாங்க, சூப்பராக உங்களுக்கு இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதே மாதிரி பார்த்தா ஸ்ரீ காந்திமதி நெல்லையப்பர் திருநெல்வேலியில் இருக்க அந்த ஆலயம் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட உங்களுடைய கஷ்டத்தை கழுவி விட்டுட்டு வந்துருங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்க இருபத்தாறுக்கு சூப்பராக வேலை செய்யும். அதை விட நம்ம பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அப்போ நம்ம வீடு வாஸ்து நல்லா இருக்கணும்.
வீடு வாஸ்து நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையும், மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிடும். அப்போ நூறு சதவீதம் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட வடக்கு பார்த்து உக்காருங்க, சூப்பராக வேலை செய்யும். அது ஆபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், வடக்கு பார்த்து உக்காருங்க, அற்புதமாக இருக்கும். சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கணும்னா உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணி போங்க. உங்கள் வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டினியூவாக ரெகுலராக நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சொல்ல வர கமாண்ட் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.